ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவம் இயல் 1 இலக்கிய வகைச் சொற்கள். ஓர் எழுத்து தனித்தும் ஒன்றிற்கு மேற்பட்ட எழுத்துகள் தொடர்ந்தும் வந்து பொருள் தருவது சொல் எனப்படும். எடுத்துக்காட்டு: பூ, வா, அறம், புத்தகம். சொல் என்னும் பொருள் தரும் வேறு சொற்கள் மொழி, பதம், கிளவி. இலக்கண முறைப்படி சொற்கள் நான்கு வகைப்படும். 1 பெயர்ச்சொல், 2 வினைச்சொல், 3 இடைச்சொல், 4 உரிச்சொல். இலக்கிய வகையில் சொற்கள் நான்கு வகைப்படும். 1 இயற்சொல், 2 திரிசொல், 3 திசைச்சொல், 4 வடசொல். இயற்சொல்: மண், பொன் பெயர் இயற்சொல். நடந்தான், வந்தான் வினை இயற்சொல். அவனை, அவனால் இடை இயற்சொல். மாநகர் உரி இயற்சொல். கடல், கப்பல், எழுதினான், படித்தான் ஆகிய சொற்கள் இயல்பாகவே எளிதில் பொருள் விளங்குகிறது. எளிதில் பொருள் விளங்கும் வகையில் அமைந்த சொற்கள் இயற்சொற்கள் எனப்படும். இயற்சொல் பெயர் இயற்சொல், வினை இயற்சொல், இடை இயற்சொல், உரி இயற்சொல் என்று நான்கு வகையிலும் வரும். திரிசொல்: வங்கூழ், அழுவம், சாற்றினான், உறுபயன் இச்சொற்கள் இலக்கியங்களில் பயின்று வரும் சொற்களாகும். வங்கம் காற்று, அழுவம் கடல், சாற்றினான் சொன்னான், உறுபயன் மிகுந்த பயன். கற்றோர்க்கு மட்டுமே விளங்குபவையாகவும் இலக்கியங்களில் மட்டுமே பயின்று வருபவையாகவும் அமையும் சொற்கள் திரிசொற்கள் எனப்படும். திரிசொல் பெயர் திரிசொல், வினை திரிசொல், இடை திரிசொல், உரி திரிசொல் ஆகிய நான்கு வகையிலும் வரும். திரிசொல் நான்கு வகைப்படும். பெயர் திரிசொல், வினை திரிசொல், இடை திரிசொல், உரி திரிசொல் ஆகிய நான்கு வகையிலும் வரும். அழுவம், வங்கம் பெயர் திரிசொல். இயம்பினான், பயின்றாள் வினை திரிசொல். அன்ன, மான இடை திரிசொல். கூர், கழி உரி திரிசொல். திரிசொற்களை ஒரு பொருள் குறித்த பல திரிசொற்கள் எனவும் பல பொருள் குறித்த ஒரு திரிசொல் எனவும் இரு வகைப்படுத்தலாம். ஒரு பொருள் குறித்த பல திரிசொற்கள் கப்பல், வங்கம், அம்பி, நாவாய். பல பொருள் குறித்த ஒரு திரிசொற்கள் இதழ், பூவின் இதழ், உதடு, கண்ணிமை, பனையேடு, நாளிதழ். திசைச்சொல் வடமொழி தவிர பிற மொழிகளில் இருந்து வந்து தமிழில் இடம்பெறும் சொற்கள் திசை சொற்கள் எனப்படுகிறது. சாவி, சன்னல், பண்டிகை, ரயில் முதலிய சொற்கள் தமிழில் வழக்கில் இருந்தாலும் இவை தமிழ்ச் சொற்கள் அல்ல. இச்சொற்கள் பிற மொழிகளில் இருந்து வந்து தமிழில் வழங்கி வருபவையாகும். முற்காலத்தில் பாண்டி நாட்டைத் தவிர தமிழ்நாட்டின் பிற பகுதிகளில் வழங்கிய கேணி, பெற்றம் போன்ற சொற்களையும் திசைச் சொற்கள் என்றே வழங்கினர். கேணி என்பது கிணறு, பெற்றம் என்பது பசு. இவை திசை சொற்கள் என்றே வழங்கினர். வட சொல். வடமொழியிலிருந்து வந்து தமிழில் இடம்பெறும் சொற்கள் வட சொற்கள் எனப்படும். வருடம், மாதம், கமலம், விடம், சக்கரம் முதலிய சொற்கள் தமிழில் வழக்கில் இருந்தாலும் இவை தமிழ்ச் சொற்கள் அல்ல. இவை வடமொழி எனப்படும் சமஸ்கிருத சொற்கள் ஆகும். வட சொற்களை இரு வகையாக பிரிப்பர். ஒன்று தற்சமம், இரண்டு தற்பவம். கமலம், அலங்காரம் என வடமொழியில் இருப்பது போன்றே தமிழில் எழுதுவதை தற்சமம் என்பர். லக்ஷ்மி என்பதை லக்குமி என்றும், விஷம் என்பதை விடம் என்றும் தமிழ் எழுத்துகளால் மாற்றி எழுதுவதை தற்பவம் என்பர். இரண்டாம் பருவம் ஏழாம் வகுப்பு இயல் 2. ஓரெழுத்து ஒருமொழி, பகுபதம், பகாப்பதம். ஓரெழுத்து ஒருமொழி. ஓர் எழுத்தே பொருள் தரும் சொல்லாக அமைவது ஓரெழுத்து ஒரு மொழி ஆகும். எடுத்துக்காட்டு ஈ, பூ, கை. பவணந்தி முனிவர் எழுதிய நன்னூலில் 42 ஓரெழுத்து ஒரு மொழிகள் உள்ளன என குறிப்பிட்டுள்ளார். இவற்றில் நோ, து ஆகிய இரண்டு சொற்களைத் தவிர ஏனைய 40 சொற்களும் நெடில் எழுத்துகளாக அமைந்தவை ஆகும். ஆ பசு, ஈ கொடு, ஊ இறைச்சி, ஏ அம்பு, ஐ தலைவன், கா சோலை, கூ பூமி, கை ஒழுக்கம், கோ அரசன், சா இறந்து போ, சீ இகழ்ச்சி, சே உயர்வு, சோ மதில், தா கொடு, தீ நெருப்பு, தூ தூய்மை, தே கடவுள், தை தைத்தல், நா நாவு, நீ முன்னிலை ஒருமை, நே அன்பு, நை இழிவு, நோ வறுமை, பா பாடல், பூ மலர், பே மேகம், பை இளமை, போ செல், மா மாமரம், மீ வான், மூ மூப்பு, மே அன்பு, மை அஞ்சனம், மோ முகத்தல், யா அகலம், வா அழைத்தல், வீ மலர், வை புல், வௌ கவர், நோ நோய், து உண், ஓ மதகு நீர் தாங்கும் பலகை.
இவற்றில் நோ, து ஆகிய இரண்டு சொற்களைத் தவிர ஏனைய 40 சொற்களும் நெடில் எழுத்துகளாக அமைந்தவை ஆகும். பகுபதம். வேலன் படித்தான். வேலன் என்னும் சொல்லை வேல் பிளஸ் அன் என பிரிக்கலாம். படித்தான் என்னும் சொல்லை படி பிளஸ் இத் பிளஸ் இத் பிளஸ் ஆன் என பிரிக்கலாம். இவ்வாறு சிறு சிறு உறுப்புகளாக பிரிக்கும் வகையில் அமையும் சொற்கள் பகுபதங்கள் எனப்படும். பிரிக்கப்படும் உறுப்புகள் பகுபத உறுப்புக்கள் எனப்படும். பெயர் பகுபதம். பகுபதமாக அமையும் பெயர்ச்சொல் பெயர் பகுபதம் எனப்படும். பெயர் பகுபதம் பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில் என 6 வகைப்படும். எடுத்துக்காட்டு: 1. பொருள். பொன்னன் பொன் பிளஸ் அன். 2. இடம். நாடன் நாடு பிளஸ் அன். 3. காலம். சித்திரையான் சித்திரை பிளஸ் ஆன். 4. சினை. கண்ணன் கண் பிளஸ் அன். 5. பண்பு. இனியன் இனிமை பிளஸ் அன். 6. தொழில். உழவன் உழவு பிளஸ் அன். இவ்வாறு பெயர் பகுபதம் பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில் என 6 வகைப்படும். வினை பகுபதம். பகுபதமாக அமையும் வினைச்சொல் வினை பகுபதம் எனப்படும். எடுத்துக்காட்டு: உண்கின்றான். உண் பிளஸ் கின்று பிளஸ் ஆன். பகுபத உறுப்புகள். பகுபத உறுப்புகள் 6 வகைப்படும். 1. பகுதி. 2. விகுதி. 3. இடைநிலை. 4. சந்தி. 5. சாரியை. 6. விகாரம். பகுபதத்தின் முதலில் அமைந்து முதன்மையான பொருளை தருவது பகுதி. பகுதி கட்டளையாகவே அமையும். பகுபதத்தின் இறுதியில் அமைந்து திணை, பால், எண், இடம் ஆகியவற்றையோ முற்று, எச்சம் ஆகியவற்றையோ காட்டுவது விகுதி ஆகும். பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் அமைந்து காலம் அல்லது எதிர்மறையை காட்டுவது இடைநிலை. பெரும்பாலும் பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையே இடம்பெறும் மெய்யெழுத்து சந்தி. பெரும்பாலும் இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையே இடம்பெறும் அசைச்சொல் சாரியை. பகுதி, சந்தி, இடைநிலை முதலியவற்றில் ஏற்படும் மாற்றம் விகாரம். எடுத்துக்காட்டு: வந்தனன். வா வ பிளஸ் இத்து இந்து பிளஸ் இத்து பிளஸ் அன் பிளஸ் அன். வா பகுதி, இது வ என குறுகி இருப்பது விகாரம். இத் சந்தி, இது இந்து என திரிந்து இருப்பது விகாரம். இத் இறந்தகால இடைநிலை. அன் சாரியை. அன் ஆண்பால் வினைமுற்று விகுதி. அடுத்ததாக பகாப்பதம். மரம், கழனி, உண், எழுது இவற்றை மேலும் சிறிய உறுப்புகளாக பிரிக்க முடியாது. பகுபத உறுப்புகளாக பிரிக்க முடியாத சொல் பகாப்பதம். பகாப்பதம் அடிச்சொல் அல்லது வேர்ச்சொல்லாக இருக்கும். பெயர், வினை, இடை, உரி ஆகிய 4 வகை சொற்களிலும் பகாப்பதங்கள் உண்டு. எடுத்துக்காட்டு: பெயர் பகாப்பதம் நிலம், நீர், நெருப்பு, காற்று. வினை பகாப்பதம் நட, வா, படி, வாழ். இடை பகாப்பதம் மண், கொல், தில், போல். உரி பகாப்பதம் உரு, தவ, நனி, கழி. இவை நான்கும் பெயர் பகாப்பதம், வினை பகாப்பதம், இடை பகாப்பதம், உரி பகாப்பதம். இவை நான்கும் பகாப்பதங்கள் எனப்படும். இரண்டாம் பருவம் 7ஆம் வகுப்பு இயல் 3 தொழிற்பெயர். ஒரு செயலின் அல்லது வினையின் பெயராக அமைவது தொழிற்பெயர். தொழிற்பெயர் எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை காட்டாது. படர்க்கை இடத்தில் மட்டும் வரும். எடுத்துக்காட்டு: படித்தல், ஆடல், நடிப்பு, எழுதுதல், பொறுத்தல். தொழிற்பெயரின் வகைகள்: 1. விகுதி பெற்ற தொழிற்பெயர். 2. முதனிலை தொழிற்பெயர். 3. முதனிலை திரிந்த தொழிற்பெயர் என்று தொழிற்பெயர்கள் 3 வகைப்படும். விகுதி பெற்ற தொழிற்பெயர்: நடத்தல், உண்ணல், வாழ்வு, வாழ்க்கை ஆகிய பெயர்களை கவனியுங்கள். இவற்றில் நட, உண், வாழ் ஆகிய வினைப்பகுதிகள் தல், அல், உ, கை ஆகிய விகுதிகளோடு சேர்ந்து தொழிற்பெயர்களாக அமைகின்றன. வினைப்பகுதியுடன் தொழிற்பெயர் விகுதி சேர்ந்து வருவது விகுதி பெற்ற தொழிற்பெயர். தொழிற்பெயர் விகுதிகளாக வருபவை. தொழிற்பெயர் விகுதிகளாக வருபவை தல், அல், அம், my, ஐ, கை, வை, கு, பு, உ, தி, சி, வி இவை தொழிற்பெயர் விகுதிகளாக வருகின்றன.
எடுத்துக்காட்டு: தருதல் தல், நட்பு பு, கூறல் அல், மறைவு உ, ஆட்டம் அம், மறதி தி, விலை ஐ, உணர்ச்சி சி, வருகை கை, கல்வி வி, பார்வை வை, செய்யாமை மை, போக்கு கு. முதனிலை தொழிற்பெயர். வானில் இடி இடித்தது, சோறு கொதி வந்தது. வானில் இடி இடித்தது, இடி முதனிலை தொழிற்பெயர். சோறு கொதி வந்தது, கொதி முதனிலை தொழிற்பெயர். இடி, கொதி என்னும் சொற்கள் இடித்தல், கொதித்தல் என்னும் சொற்களின் பகுதிகளாகும். ஏவல் ஒருமை வினையாக அமையும் வினைச் சொற்களின் பகுதியை முதனிலை என்பர். முதனிலை எவ்வகை மாற்றமும் பெறாமல் தொழிற்பெயராக அமைவது முதனிலை தொழிற்பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு: செல்லமாக ஓர் அடி அடித்தான். அடி. அடி முதனிலை தொழிற்பெயர் எனப்படும். அடுத்தது, அறிஞர் அண்ணா தம் பேச்சால் புகழ் பெற்றார். புகழ் முதனிலை தொழிற்பெயர். அடி, புகழ் இச்சொற்கள் விகுதி மாறாமல் தம் பொருளை உணர்த்துகின்றன. முதனிலை திரிந்த தொழிற்பெயர். தமிழ் படிக்கும் பேறு பெற்றேன். உணவின் சூடு குறையவில்லை. பெரு, சுடு என்னும் பகுதிகளின் முதலெழுத்து நீண்டு பேறு, சூடு என திரிந்து தொழிற்பெயர்களாக மாறியுள்ளன. முதனிலை திரிவதால் உருவாகும் தொழிற்பெயர் முதனிலை திரிந்த தொழிற்பெயர். எடுத்துக்காட்டு: விடு, வீடு, மின், மீன், கொல், கோல், உடன்படு, உடன்பாடு.